வரிசையாக பாருங்க, நம்ம இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக மிதுனத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், நல்ல புத்திசாலிங்க, நல்ல பேச்சு திறமை இருக்கும். ஒரு 4 வயசு மிதுன ராசி குழந்தையா இருக்குது அப்படின்னா கூட அதுக்கிட்ட பேசி நம்மளுக்கு மாளாது, அந்த அளவுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது இருக்க தான் செய்யும். அதே மாதிரி பாருங்க, புதன் ஆதிக்கம் அப்படின்றதுனால, அதே மாதிரி கன்னி புதன் உச்சம் அப்படின்றதுனால கன்னி வந்து பெருசாக பேச மாட்டாங்க, நல்ல அப்சர்வர்ஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த புதன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ், இந்த கன்னி இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் மீடியாவில் ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க. கிரியேட்டிவிட்டி அப்படின்றது நிறைய இருக்கும். இப்போ ஒரு விஷயத்த நம்ம ஒரு விதத்தில் பார்க்குறோம் அப்படின்னா அவங்க வேற பல விதத்தில் பல கோணங்களில் பார்ப்பாங்க, பல கோணத்தில் அந்த விஷயத்தை சிந்திப்பாங்க. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம் கன்னி ரெண்டுமே. ஸோ புதன்கே அப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்றது உண்டு. புதன் இல்லை அப்படின்னா கிரியேட்டிவிட்டி அப்படின்றதே இந்த உலகத்தில் இருக்கவே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு புத்திசாலியான மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசி அன்பர்களை பற்றி சொல்லணும்னா கொஞ்ச நாளாகவே பெருசாக வந்து சரியில்லைங்க. எங்க நிறைய ராசிக்கு கொஞ்ச நாளாகவே சரியில்லைங்க அப்படின்னு தான் நீங்கள் வந்து சொல்கிறீங்க. அது வந்து ஒரு விதத்தில் உண்மையும் தான். நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாகவே ரொம்ப ஃபேவராக இருக்குது அப்படின்றது இல்லை. மேஷம் தான் ஓரளவுக்கு ரொம்ப நாளாகவே கொஞ்சம் ஃபேவராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2025 ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, சனி பகவான். சனி பகவான் எங்கே போறாரு அப்படின்னா சனி பகவான் கர்ம சனியாக போறாரு. 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கு சனி பகவான் போறாரு, கர்ம சனியா போறாரு. அப்ப கர்ம சனியா போறதுனால என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீண்டும் உயிர் தெழுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். மிதுனம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி அப்படியே சூரியன் கிட்ட போயிட்டு அப்படியே நெருப்பா எரிஞ்சிட்டாலும் திருப்பி உயிர்த்தெழறா மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த ஒரு வருட காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஸோ கர்ம சனி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கர்ம சனியினால இது என்ன ஆகுது, தொழிலில் ஒரு முன்னேற்றம், தொழிலில் மேன்மை. ஆனால் உழைப்பு அப்படின்றத நிறைய மூலதனமாக போடணுங்க. எவ்வளோ காசு பணம் நீங்கள் மூலதனமாக போடுறீங்க, பியாண்ட் that உழைப்பு அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் மூலதனம் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, what you sow you reap அப்படிம்பாங்க. ஸோ நம்ம என்ன விதைக்கிறோமோ கண்டிப்பாக அதுக்கான அறுவடை அறுத்தே தீருவோம் இந்த ஒரு வருட காலகட்டம். சனி கர்ம சனியாக வரதுனால தொழிலில் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அதுக்கான பலனை சாலிடாக கொடுத்துருவார், கவலைப்பட வேண்டாம். நெக்ஸ்ட்டு இந்த கேது வந்து சிம்மம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு 9ஆம் பாவம் கும்பத்துக்கு போகிறாரு. ராகு வந்து பாக்கியஸ்தான ராகு. பாக்கியஸ்தான ராகு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பாருங்க, இந்த ஷேடட் பிளானட்ஸ்லாம் எப்போ வந்து ஒரு சுபஸ்தானத்துக்கு போகிறாங்களோ அப்போ எக்ஸ்ட்ராடினரியான பெனிஃபிட்ஸ் கொடுத்துருவாங்க. அப்போ இந்த பாக்கிய ராகு அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல பாக்கியத்தை கொடுப்பார். நம்ம பொதுவாக ராகு நல்லா இருக்கு ஒரு ஜாதகத்தில் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். ராகு வந்து லாபஸ்தானத்தில் இருக்காரு, பாக்கியஸ்தானத்தில் இருக்காரு அப்படின்னா நம்ம 100 ரூபாய்க்கு வேலை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம 10,000 ரூபாய் சம்பாதிப்போம். அது எப்படி பாசிபிள் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு லக்கினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதிர்ஷ்டம், ஒரு வாய்ப்பு. அது வந்து பாருங்க, நேர்மையாக தான் சம்பாதிப்போம் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லைங்க. பட் அந்த மாதிரி ஒரு நல்ல பாக்கியம். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களாம் ஃபாரின்ல போய் சம்பாதிப்பாங்க. ராகு கேதுல சூப்பராக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஃபாரின்ல இருப்பாங்க. ரீசன் என்ன அப்படின்னா அங்கே நல்ல வருமானம் வரும். அந்த மாதிரி நிறைய ஜாதகம் அமைச்சிடும். ஸோ இந்த பாக்கியஸ்தானத்தில், அதாவது 9ஆம் பாவத்தில் ராகு, 3ஆம் பாவம் கேது, கேதுக்கும் 3ஆம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேவரான இடங்க. அதை ஒரு இந்த பாக்கிய ராகு, 9ஆம் பாவம் கேது, 10ஆம் பாவம் சனி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராஜயோகம், நல்ல ஒரு பெனிஃபிட்டான ஒரு வருஷம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், மிதுனம் மீண்டும் உயிர்த்தெழுவார் மிதுனம் அப்படின்னு சொன்னேன். சரி, ஓகே. இப்போ இந்த பாபகிரகம் 10ஆம் பாவம் சனி, 10ஆம் பாவத்தில் பாபகிரகம், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பெரிய ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். இதுக்கும் மேலே இவரோட பார்வை, சனி பகவான் 4ஆம் பாவத்தை பார்க்குறார். 4ஆம் பாவம் அப்படின்றது என்னன்னா சுக தாயார் ஸ்தானம். நம்ம கொஞ்சம் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு உழைக்கணும். கம்ஃபர்ட் ஜோனுன்றது கொஞ்சம் கெடும். பட் பியாண்ட் that நம்மளுக்கு நல்ல இன்கம், பொருளாதாரத்தில் மேன்மை, தொழிலில் முன்னேற்றம் அப்படின்றது வரும். ஒரு சொல்வாக்கு செல்வாக்கு இதெல்லாம் அதிகரிக்கும் நம்ம வந்து ஒரு சுகத்தை விட்டு உழைக்கிறதுனால. அதே மாதிரி பாருங்க, அம்மானோட ஹெல்த் ஏதாவது காம்ப்ளிகேஷன் இருக்குது அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படின்றது வரும். அதே மாதிரி தாயார்னோட சப்போர்ட்டு, தாயார்னோட ஒரு ஆதரவு அப்படின்றது கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் அவரோட பார்வை 7ஆம் பாவம். 7ஆம் பாவம் பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் மிஸ்கம்யூனிகேஷன் வரும், சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேவாக இருக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத மெயின்டைன் பண்ணிக்கோங்க. சனி பகவான் 7ஆம் பாவத்தை பார்க்கறதுனால பொதுவாகவே டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நான் வந்து போன மாதமே சொன்னேனேம்மா இன்னைக்கு செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. ஏங்க நான் போன மாதமே சொன்னேனேங்க, இன்னைக்கு அவ கேட்டாங்க காசு கொடுத்துட்டேன் அப்படின்றது சொல்லாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எப்போ சொன்னாலும் அந்த விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி எங்க நான் சொல்லியிருந்தேனேங்க, இன்னைக்கு இந்த விஷயத்தை செய்யலான்னு இருக்கேன், செஞ்சிட்டுமா, செய்யலாமாங்க அப்படின்னு பெர்மிஷன் கேட்டுட்டு செய்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அந்யோன்யம் அப்படின்றது பிரச்சனை ஆகாது, டிஸ்டர்பன்ஸ் அப்படின்றது வராது, மிஸ்கம்யூனிகேஷன் வராது, ஒரு விரிசல் அப்படின்றது வராது. இது மட்டும் என்னோட அட்வைஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவத்தை பார்ப்பார். 12ஆம் பாவத்தை பார்வை, சனியினோட பார்வை இருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் விரயம் வரும். அந்த விரயத்தை நம்ம சுப விரயமாக மாற்றிக்கலாம். பிள்ளைங்க படிக்கிறதுக்காக ஃபாரின் செலவு பண்ணி அனுப்புறது, பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க இருக்குது அதுக்கு நகை வாங்குறது, நிச்சயதார்த்தம் பண்ணுறது, இல்லை எதுவுமே இல்லைங்க எங்களுக்கு சின்ன குழந்தை அதுக்கு பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி விரயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அது பெருசாக நம்ம யோசிக்க வேண்டியதில்லை, ஓகேவாக தான் இருக்கும். அப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது விரயத்துலேயும் சுப விரயம் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா?
ஜென்ம குரு, குரு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவாக வராரு. போன வருஷம்லாம் ரிஷபத்துக்கு இருந்தார். 2025 மே மாதம் 14ஆம் தேதி மிதுனத்துக்கு ஜென்ம குருவாக வருவார். ஜென்ம குரு பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஜென்ம குரு வனத்திலே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாதுங்க. பொதுவாக ஜென்ம குரு வராரு அப்படின்னா இடமாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது வரும். ஆனால் ஜென்ம குரு வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூடா நட்பு அப்படின்றது கூடாது. ஒருத்தவங்க கிட்ட நம்ம சாதாரணமாக ஃப்ரெண்ட்லியாக பழகுறோம் அப்படின்னா கூட அதனால பிரச்சனைகள். ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் புதுசாக அப்படின்னா அதனால ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ். அதுதான் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கூடா நட்பு கேடு விளைவிக்கும் அப்படிம்பாங்க. இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. பட் அவரோட பார்வையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குங்க. குரு வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிற இடத்தோட பார்க்குற இடத்துக்கு தான் வந்து பலன் அதிகம் அப்படிம்பாங்க. குருனோட பார்வைகள்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். So everything is going to be positive. எல்லாமே பாசிட்டிவாக போகுது. எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் வந்து அதிகமாகும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சொல்வாக்கு, செல்வாக்கு, நம்ம குடும்பத்துலேயே நம்மளுக்கு பெருசாக வந்து சமீப காலமாக மரியாதை இல்லையேங்க. அந்த நம்ம குடும்பத்தில் மரியாதை இல்லை அப்படின்றது நம்ம பசங்களே நம்மக்கிட்ட அப்பா வாப்பா என்னப்பா காஃபி சாப்பிட்றியா, டீ சாப்பிட்றியா அப்படின்னு நம்மளுக்கு புதுசாக ஒரு மரியாதை கொடுப்பாங்க. காரணம் என்ன? நம்ம கையில் வசதி வாய்ப்பு காசு நடமாட்டம் நல்லா இருக்கும். காசு இருந்தால் தானே. பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. நம்ம வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும், நம்ம ஹஸ்பண்டாக இருந்தாலும் பிள்ளைங்களா இருந்தாலும், இப்போ நம்ம ஜென்ஸு நம்ம ஒய்ஃபாக இருந்தாலும் பிள்ளைங்களா இருந்தாலும், இப்போ காலகட்டம் என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி. நான் நிறைய விஷயம் கொடுத்தாதான் எனக்கு அந்த திருப்பி பாசம், கரிசனம், அந்த மரியாதை அப்படின்றதெல்லாம் கிடைக்குது இல்லைங்களா? ஸோ அதெல்லாமே கிடைக்கும், கவலைப்படாதீங்க. நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த ஃபாரின் போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூர் மாதிரி போகலாம், இல்லை வேலை விஷயமா போகலாம், இல்லை பிள்ளைங்க படிப்பு விஷயமா போகலாம். இந்த மாதிரி நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. நிறைய பேர் வந்து பாருங்கள் புது வண்டி வாங்குவீங்க, நிறைய பேர் வீடு கட்டுவீங்க, வீட்டை வந்து பார்த்திங்கன்னா ரெனோவேஷன் பண்ணுவீங்க. ஸோ ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு நாங்கள் இந்த லெவலில் இருக்கோம், நாங்கள் அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக போவோம். எங்கள் சுய ஜாதகத்தில் பெருசாக வந்து கிரக